மழை விழுந்தாலும் நானும் குளிச்சுப்பேன்.
இந்த வரேன் வரேன், தண்ணி போட்டு வரேன். தண்ணி போடு போடு, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தண்ணி
தண்ணி போட்டு வரியா?
எல்லாம் சூப்பர் கண்ணு.
போட்டு. தண்ணி என்ன தேங்காய் தண்ணி மாதிரி இருக்குது.
ம்.
தண்ணி எல்லாம் சூப்பர்.
இங்கே வந்துட்டீங்க வயக்காட்டுக்கு.
வயக்காட்டுக்கு வந்தாச்சு.
ம். அங்கே வந்து போட முடியல, எல்லாம் இதாகி போச்சா வெயில் வந்ததுனால.
வெயில் ஆயிடுச்சு.
இது ரொம்ப ஈரமாக்குது காடு, சத சதனுக்கு.
இது சத சதன்னு கழுத்துல கையில் பிடுங்கினது தான்.
ம் ம் ம். இல்லை நேரம் வர வரன்னு இருந்துச்சுன்னா நேரம் எவ்வளோ காடு போட்டிருப்பீங்க?
இன்னும் ரெண்டு பேருக்கு போட்டுருக்கு.
ஆ. ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டால் கரெக்டாக இருக்கும். இங்கே கேட்க முடியும். சரி பரவாயில்ல விடுங்க.
மறுபடியும் அந்த காற்று எனக்கு தான் வரும்.
எது இதான் திருப்பி அது?
திருப்பி வருது, அது வருது.
ஆ ஆஹா, அங்கே இங்கே இப்படி போனால் அந்த பக்கம். இப்போ இப்படி தானே போனீங்க இங்கே யாரு?
இப்படி போய் அப்படி சுற்றிட்டு வந்து எனக்கு கடத்தி போட்டுருவாங்க.
ஆமாம்.
கம்மன எனக்கு தெரியும்.
அட அப்படி சொல்கிறியா? சரி சரி. போகிறத பற்றி வரலிங்கிறியா?
இந்த நோடு
இந்த பாதி போடுறது ஆறு போடுறது
ஆட்டுக்கார்
பிரச்சனமா
இல்லை, அந்த கடைசி எதுக்கு பாத்தி அவ்வளோ துளி துளி வேலை போட்டுவிட்டு.
பிடிச்சி ஒரே மாதிரி பிடிக்கணும்.
சரி சரி பண்ணுங்க பண்ணுங்க.
இன்னொருத்தன்
ம் சரி சரி.
பிரச்சனை போட்டது போடக்கூடாது.
அதான் எல்லாம் 500 1000 வருஷம் வாழ்கிறீங்க.
2000 வருஷத்துக்கு வாழ்ந்துட்டு அவ்வளோ ஓங்காளி கொண்டு போயிடும்.
2000 வருஷத்துக்கு அப்படியே வாழ போகிறீங்க. ஆரம்பிச்சிட்டே இன்னைக்கு.
என்ன நானும் சொல்கிறேன்,
அம்மா கடலக்கொட்டை போட வந்தால் அதை போடுமா.
வீடு கட்டுறதுக்கு என் புருஷன் கல்லை கொண்டாந்து காட்டில் கொட்டினாரு. மேட்டாங்காட்டில் 4 நட கொட்டி வச்சுக்கிறாரு.
ஆ கொட்டி வச்சுக்காரு.
வேறையா போகிறேன் வீடு கட்டுறேன் அப்படின்னு.
ஆ
நம்ம எடுத்து துணி வரக்கூடாது.
4 நட கொட்டி வச்சுக்கிறாரு.
ஆ.
நானே அதை எடுத்து தொட்டி கட்டலாம்னு இருக்கிறேன். ம்.
அது வந்து காசு போட்டு வாங்கலையே,
நான் மட்டும்
ஏமா அனாமத்தான் வந்து வாங்கியிருக்கிறீங்களே.
ஆ
உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட யோசனையே இல்லையே. சும்மா வந்தால் என்ன வேணாலும் பெனாயில கூட குடிப்பீங்களாட்டுக்குது.
ஆமாம், ஓசின பெனாயில் குடிப்போம்.
ஆ அதான் அதான். நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் கேட்குறீங்களா?
ம்.
ம்.
இன்னும் உனக்கு 5 பாத்தி வருமா, 6 பாத்தி வருமா?
இன்னும் 6 பாத்தி, இன்னும் 5 பாத்தி, இன்னும் 5 வரும்.
ஆ, இது இல்லாமல் நான் 5 பாத்தி வரும். ம். நேரம் இதாக இருந்துச்சுன்னு வச்சுக்கா, வெயில் அடித்தா தான் கொஞ்சம் சுருக்குன்னு அடித்தா என்ன?
போட்டே இருப்பாங்க.
ஆ,
இன்னும் 23 பாத்திக்கு இருக்குதுங்க.
அதான் அதான்.
23 பாத்தியில் எனக்கு 6 பாத்தி.
6 பாத்தி எதுக்குமா வருது? 5 பாத்தி வரும்.
ஆமாடா.
5 பாத்தி வரும்.
அப்புறம் 3 ஒட்டுக்கா இருக்குல்ல.
அப்புறம் 3 ஒன்றா சேர்ந்து போடுவீங்கல்ல. 4 பேர் இல்லைம்மா.
ம்.
எங்க கள்ளக்கொட்டை இல்லையா?
களைக்கொட்டை அடிக்கலாம். ஆமாண்டா, 4 20 3 மிச்சம்.
4, 5
ஆ.
அதுதான் சொல்கிறேன்.
ம் ம்
இன்னும் 5 பாத்தி இருக்குது இல்லாமல்.
ம் ம். எத்தனை குறிப்பிலையும் மணி ஆயிடுச்சு,
ஆமாம். என்ன சத்தம் கொடுத்தல மணி ஆயிடுச்சு.
வந்ததும் மணி ஆயிடுச்சு.
ஏம்மா நீங்கள் வந்து இப்போ 1 மணி நேரம் ஆகலையா?
அது ஒரு பாத்தி 2 பாத்தும் போட்டுக்கிறோம்.
3வது பத்தி வந்தாச்சு.
இங்கடா வந்துக்கிறோம். 3வது பாத்தி பிடிச்சி தான் இருக்கிறோம்.
இது 3வது பத்தி.
அவங்க போட்டாங்க, நானும் பிடிச்சி தான் இருக்கிறேன்.
அவங்களும் போடல, அவங்களும் பாதி தான் போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கும் பெருசு தான். அவங்க பேர் என்ன பேர்?
மியூசிக்கு.
அங்கே வந்து பார்த்து இங்கே போடலான்ட்டு வந்து ஃப்ரீயாக இருக்கலான்னு பார்க்குறாங்க. வியா ஆ அது போடிக்கிட்டேன் அப்படின்ட்டு. முதல்ல அக்கா தான் கூப்பிட்டுச்சா?
ம்
ஆஹ. எதுக்கு அண்ணனை பேசுறீங்கண்ணா?
ம்.
டீ வை டீ வைன்ட்டு இருக்கிறேன்.
ஆ.
ஏன் நீ வைக்க மாட்டியா டீ?
நேரடி ஒளிபரப்பு சொல்ல மாட்டீங்க.
ம்.
நானே கண்டேன்.
ஓ, இப்படி அரெஸ்ட் பண்ணுறியா?
இப்பெல்லாம் என்ன பேசினாலும் தெரிஞ்சிரும்.
இங்கன்னா திறந்து விட்டு ஒன்று இருக்குது.
ஆமாம்.